அதிமுகவின் அமைச்சர் ஆர்.பி உதயகுமார் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா, அதிமுகவிற்கு தலைமையேற்க சசிகலாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கீங்க, இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
இன்றைக்கு மக்கள் சேவையிலே உலக சாதனை படைத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழகுலசாமி அம்மா அவர்கள் என்று சொன்னால், அந்த உலக சாதனைக்கு அந்த தியாகத்திற்கு தியாகமாக இருந்தவர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பெற்றெடுத்த தாய் சந்தியா தாய் அவர்களை காட்டிலும் அதிக காலம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு இணைந்து மக்கள் சேவையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். மாண்புமிகு சின்னம்மா அவர்களையும் அம்மா அவர்களையும் நாங்கள் உற்சவரும் மூலவராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உற்சவர் இல்லாத சமயத்திலே மூலவராகவும், மூலவர் இல்லாத சமயத்திலே உற்சவராகவும் எப்படி மக்களுக்கு காட்சி தந்து மக்களுக்கு அருளாசி புரிந்து மக்களை காத்தெடுப்பார்களோ, அதே போல அம்மா அவர்கள் மூலவராக இருக்கிற போது சின்னம்மா அவர்கள் உற்சவராக இருந்திருக்கின்றார்கள். சின்னம்மா அவர்கள் உற்சவராக இருக்கிற போது அம்மா அவர்கள் மூலவராக இருந்து இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டு மக்களுடைய வேண்டுகோளாகவும் தவமாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டும் நாட்டு மக்களையும் முன்னேற்றுவதற்காக, குறிப்பாக தீய சக்தி கருணாநிதியிடமிருந்து இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தான் தலைமை ஏற்க வேண்டும். தியாகத்தின் திருவுருவமாக இருக்கிற அம்மா அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்தவர்கள். நட்புக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்திருக்கிற ஒரு தியாகத்தின் திருவுருவமாக, தியாகத்தின் திருவிழாக்காக மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். ஆகவே அவர்கள்தான் தன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிற அவர்கள்தான் இன்றைக்கு இந்த கட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக தலைமையேற்க வேண்டும் என்று அனைவரும் இன்றைக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறார். கிளைக்கழகத்தில் இருக்கக்கூடிய சாமானிய தொண்டனிலிருந்து 1.5 கோடி தொண்டர்களிலும் ஒட்டுமொத்த குரல் இன்றைக்கு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தலைமையேற்க வேண்டும் என்பது அதோடு இந்த சாமானிய தொண்டனின் வேண்டுகோளாகவும் தவமாகவும் இருக்கிறது.
ஐயா, தற்போது சசிகலா அவர்கள் உங்களுடைய அழைப்பை ஏற்கும் பட்சத்தில் கட்சியினுடைய வளர்ச்சியானது எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகத்திலே முழுமையாக மாண்புமிகு தமிழகுலசாமி அம்மாவுடைய நல்லாசியோடு அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிர்வாகம் என்பது மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு புதிதல்ல. ஏறத்தாழ 32 ஆண்டுகளுக்காக தொடர்ந்து இன்றைக்கு 44வது ஆண்டுகால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவரால் தொடங்கப்பட்ட இந்த இயக்கத்திலே 32 ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வாகத்திலே முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். இந்த இயக்கம் இன்றைக்கு புரட்சித் தலைவர் விட்டு செல்கிற போது அன்றைக்கு 17 லட்சமாக இருந்த தொண்டர்கள் இன்றைக்கு மாண்புமிகு தமிழகுலசாமி புரட்சித் தலைவர் அம்மாவுடைய தலைமை 1.5 கோடி தொண்டர்களாக உருவாக்கி இருக்கிற அந்த இமாலய சாதனையிலே மாண்புமிகு அம்மாவுடைய சாதனையிலே முக்கிய பங்களிப்பும் அங்கமும் மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு உண்டு என்பதை ஒவ்வொரு இயக்க தொண்டர்களும் 1.5 கோடி தொண்டர்களும் முழுமையாக அறிவார்கள். ஆகவே மாண்புமிகு தமிழகுலசாமி அம்மாவுடைய நல்லாசியோடு மாண்புமிகு சின்னம்மா அவர்களுடைய நிர்வாகத்திலே இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் காப்பாற்றப்படும், வளர்ச்சி அடையும், இன்னும் புதுமையான சாதனைகள் பல படைக்கும் என்பதிலே எல்லோருக்கும் முழுமையாக 100% நம்பிக்கை இருக்கிறது.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி ஐயா.